மூன்று நபர்கள் ஹெலிகாப்டரில் பயணம் செய்து கொண்டிருந்தனர். அதில் ஒருவன் சிறுவன், ஒரு வயதானவர், ஒரு நபர் இருந்தனர். திடீரென்று அந்த ஹெலிகாப்டர் பழுதடைந்ததால் மூவரும் பதட்டமடைந்தனர். ஆனால் அங்கு இருந்ததோ 2 பாராசூட் மட்டுமே இருந்தது. பதட்டத்தில் முதல் நபர் ஒன்றை எடுத்து குதித்து விட்டார். வயதானவர் சிறுவனிடம், நீ வாழ வேண்டியவன், நீ தப்பித்துக் கொள் என்று கூறினார். சிறுவன் அவரிடம், நாம் இருவருமே தப்பலாம், ஏனெனில் முதலில் குதித்த நபர் பதட்டத்தில் பாராசூட்டுக்கு பதிலாக என்னுடைய பேக்கை எடுத்து குதித்து விட்டார் என்றான். ஆம், பதட்டத்தில் எடுக்கும் முடிவு விபரீதமானது. ஆகவே நாம் நம்முடைய வாழ்க்கையில் பொறுமையோடு ஒவ்வொரு காரியத்தையும் முன்னெடுத்து வைப்போம். பொறுமையோடு பிரச்சனைகளை சமாளிப்போம். பொறுமையோடு சூழ்நிலைகளை எதிர்கொள்ளுவோம். அப்பொழுது எல்லாவற்றிலும் வெற்றி கொள்ள முடியும். ஆகவேதான் சத்திய வேத வசனம் இவ்வாறு சொல்லுகிறது, உங்கள் ஆத்துமாக்களை உங்கள் பொறுமையினால் காத்து கொள்ளுங்கள் என்று சொல்லி. ஆம், லூக்கா 21:19 இவ்வாறு கூறப்பட்டு, நீடிய பொறுமை ஆவியின் கனிகளில் ஒன்று. ஆண்டவரிடம் கேட்போம், ஆண்டவரே, இந்த உலக வாழ்க்கையிலே எனக்கு நீடிய பொறுமையை தாரும், என் ஆத்துமாவை காத்து கொள்வதற்கு என்று. அவர் நமக்கு பொறுமையை தந்து ஆசீர்வாதத்தை தந்து வழி நடத்துவார். ஆமென்.